என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே என் ஜெபமாயிருக்கும்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். 19ஆம் சங்கீதம் 12வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவன் ஆதாமை சிருஷ்டித்து ஏதேன் தோட்டத்தில் பண்படுத்தவும் காக்கவும் அவர் வைக்கிறார். தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கலாம் என்று கூறின கர்த்தர், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்றும் அவர் கட்டளையிடுகிறார். ஏவாள் அதை அறிந்த பின்னும் சர்ப்பத்தின் தந்திரமான வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை தான் புசித்ததுமன்றி ஆதாமிற்கும் கொடுத்தாள். பின்பு தோட்டத்தில் உலாவுகிற கர்த்தரின் சத்தத்தை கேட்ட ஆதாமும் ஏவாளும் விருட்சங்களுக்குள்ளே அவர்கள் ஒளித்துக் கொண்டார்கள். கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்ட நேரத்தில், நாங்கள் நிர்வாணிகளாயிருப்பதனால் ஒளித்துக் கொண்டோம் என்று அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? விலக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்று ஆதாமை நோக்கி கர்த்தர் கேட்ட வேளையில், நீர் என்னோடு கூட இருக்கும்படிக்கு தந்த ஸ்திரீயானவள் எனக்கு புசிக்க கொடுத்தாள், நான் புசித்தேன் என்று பழியை ஸ்திரீயின் மேல் அவன் போடுகிறான். கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்ட நேரத்தில், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று அவள் பதில் சொல்கிறார். தன் தவறுகளையும் பிழைகளையும் யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அன்றிலிருந்தே துவங்கியது. நாம் நம்மை நியாயப்படுத்தி பழிகளை மற்றவர்கள் மேலும் சூழ்நிலைகள் மேலும் போடுவதை பழக்கப்படுத்திக் கொண்டோம். இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் கூட, ஏன் எனக்காய் காத்திருக்காமல் சர்வாங்க தகன பலியை செலுத்தினாய் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்ட வேளையில், ஜனங்கள் என்னை விட்டு பிரித்து போக துவங்கினார்கள், ஆகையால் துணிந்து அப்படி செய்தேன் என்று பழியை தன் ஜனங்கள் மேல் அவன் போடுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் மற்றவர்களை குற்றம் சுமத்துவதற்கு முன்பதாக நம்முடைய பிழைகள் என்ன, நாம் செய்த தவறு என்ன, நாம் எங்கே தவறிவிட்டோம் என்று ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் நல்லது. குடும்ப தலைவனும் தலைவியும் ஒருவருக்கொருவர் குற்றப்படுத்துவதற்கு முன்பு உங்களுடைய தனிப்பட்ட தவறுகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் பெற்றோரை குற்றப்படுத்துவதற்கு முன்பு உங்கள் தவறு என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். உடன் விசுவாசிகளையும் ஊழியர்களையும் குற்றப்படுத்துவதற்கு பதிலாக உங்களுடைய பிழை என்ன என்று சோதித்து அறிய வேண்டும். பிசாசுடைய பெயர்கள் ஒன்று, சகோதரர்களை குற்றப்படுத்துகிறவன். யோபுவை குற்றப்படுத்தினான். பிரதான ஆசாரியனாகிய யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்தவராய் காணப்பட்டான் என்பதை குறித்து குற்றப்படுத்தும்படிக்கு அவன் அருகில் நிற்கிறான்.
ஆகையால் அவனுடைய பிடியில் அகப்பட்டு மற்றவர்களை குற்றப்படுத்தாதபடிக்கு உங்கள் தவறுகளை உணர்ந்து கொள்ளும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று அவர் ஜெபிக்கிறார். அவன் பத்சேபாளோடு பாவம் செய்த போது நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக அவனுடைய மீறுதல்களை கர்த்தர் உணர்த்தியவுடன் நான் பாவம் செய்தேன் என்று தன் மீறுதல்களை உணர்ந்து அவர் அறிக்கையிடுகிறார். ஆகையால் கர்த்தருடைய மீறுதல்களை மன்னித்தார். தானியேலும் 70 வருட பாபிலோனிய அந்த சிறையிருப்பிற்கு பின்பு ஜெபித்த நேரத்திலே நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று அறிக்கையிட்டு அவர் ஜெபிக்கிறார். கர்த்தர் தன்னுடைய முந்தைய தீர்மானத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படி கர்த்தர் தீர்மானிக்கிறார். ஆயக்காரனும் தன் மார்பில் அடித்து பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று அவன் ஜெபித்த நேரத்தில் அவன் நீதிமானாக்கப்பட்டவனாக அவன் கடந்து சென்றான். தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் பாவங்களையும் பிழைகளையும் உணர்ந்து நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். பாவங்களை மறைக்கிறவனுக்கு வாழ்வு இல்லை. அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு மாத்திரம்தான் இரக்கம் காணப்படுகிறது. உங்கள் பிழைகளை நீங்கள் உணர்ந்தவர்களாக தெய்வ சமூகத்தில் அறிக்கையிட்டு அதை விட்டு விடுகிறதான பொழுது கர்த்தர் உங்களுக்கு மன்னித்து உங்களுக்கு இரக்கம் செய்து உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்த வல்லமை உள்ளவர். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களை உணர்த்துகிறீர், நீர் எங்களை போதிக்கிறீர், எங்களை செவ்வையான பாதையில் நடத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் எங்கள் குறைவுகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் நாங்கள் உமக்கு முன்பாக நாங்கள் மறைக்காதவர்களாய் தெய்வ சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிட்டு அப்பா உம்மிடத்திலிருந்து இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று அப்பா பலம் கொண்டு எழும்பி நிற்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தாருமே. பரிசுத்தமாகவே என் தேசம் மாறிட நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட, நான் இரவும் பகலும் கதறி ஜெபித்திட, நான் கதறி கதறி கண்ணீர் வடித்திட. என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீரும், ஆனால் அது எனக்கு நலமாயிருக்கும். ஆனால் அதுவே என் ஜெபமாயிருக்கும்.